வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் திருவடிகளே சரணம். இந்த வாரம் திருப்புகழ் திருச்செந்தூர் திருப்புகழ். திருப்புகழ் வரிகள் ஆரம்பம். பரிமள களப சுகந்த சந்த தனமானார். இது வந்து முதல்ல பிரித்து பொருள் சொல்லிடுறேன். பரிமள களப சுகந்த நறுமணம் மிக்க சந்தனக்கலவைகளின் வாசனை வீசும் சந்தத்தனமானார் அழகிய மார்பினை உடைய பெண்களின் படையம படையன படைகளிலேயே மிக கொடிய யமபடைக்கு ஒப்பாக அந்திக்கும் கண் கடையாலே கடைக்கண்ணால் சந்திக்கின்ற பார்வையாலும் வரியளி நிறைமுரல் கோடுகளை உடைய வண்டுகளின் கூட்டம் ஒலிக்கின்ற கொங்கு கங்குற் குழலாலே பூவாசம் மிகுந்த கரும் கூந்தலின் அழகாலும் மருகிடு மருளனை மயங்கித் திரிகின்ற அடியேனை இன்புற்று அன்புற்று அருள்வாயே. இன்பத்துடனும் பிரியமாகவும் ஆட்கொண்டு அருள்வாயாக. அரிதிரு மருக திருமாலுக்கும் லக்ஷ்மிக்கும் மருமகனே. கடம்ப தொங்கர் திருமார்பா கடம்ப மாலையை அணிந்துள்ள திருமார்பனே. அலை குமு குமுவென வெம்ப அலைகள் குமுகுமுவென கொதித்து பொங்குமாறு கண்டித்து எரிவேலா கடலினை கோபித்து வேலினை செலுத்தியவனே. திரிபுர தகனரும் வந்திக்குஞ் சர்க்குருநாதா முப்புரத்தை எரித்த சிவனார் கும்பிடும் உத்தம குருநாதா ஜெய ஜெய ஹரஹர வெற்றியை உடையவனே பாவத்தை நீக்குபவனே செந்திற்கந்தப் பெருமாளே திருச்செந்தூரில் எழுந்தருளிய கந்தப் பெருமாளே. இந்த திருப்புகழ் எதை குறிக்கிறதுனாக்க, இறுதிப் போரில் சூரன் மாமரமாகி கடலுள் ஒளிய முருகன் கடல் மீது கோபமாக வேலினை விட்டான். அந்த இதை குறிக்கிறது இந்த திருப்புகழ். இப்போ நம்ம திருப்புகழ் பாடலை கற்றுப்போம்.
இந்த பரிமள களப சுகந்த சந்த தனமானார் திருப்புகழ் ஆபேரி ராகம், தாளம் ஆதி. ஆபேரி ராகம்ங்கிறது கர்நாடிக் பேஸ்டு. இதுக்கு இந்துஸ்தானியில் பீம் பிளாசின்னு சொல்கிறது. ஆபேரி ராகத்துக்கு ரெஃபரன்ஸ் சிங்காரவேலனே தேவா. இதில் வந்து பரிமள கலப சுகந்த கந்த தனமானார் ரெஃபரன்ஸ் ஆபேரி ராகத்துக்கு. இப்போ முதல்ல பிரிச்சுன்றுங்கோ நீங்கள். பரிமள கலப ஸ்லாஷ் சுகந்த சந்தத் ஸ்லாஷ் தனமானார். ஒரு ஒரு லைனையும் ரெண்டு ரெண்டு தர பாடணும். படையம படையன ஸ்லாஷ் அந்தி குங்கட் ஸ்லாஷ் கடையாலே 2 டைம்ஸ் போட்டுக்கோங்க. வரியளி நிறைமுரல் கொங்கு கங்குர் ஸ்லாஷ் குழலாலே 2 டைம்ஸ். மருகிடு மருளனை ஸ்லாஷ் இன்புற்று அன்புற்று இன்புற்றன்புற்றருள்வாயே சேர்த்து பாடும்போது அந்த மாதிரி வரும். பிரிக்கும்போது மருகிடு மருளனை இன்புற்று அன்புற்று அருள்வாயேங்கிறோம். சேர்த்து பாடும்போது இன்புற்று அன்புற்று அருள்வாயே, அதுவும் 2 டைம்ஸ். இது ஃபஸ்ட்டு ஹாஃப். செகண்ட் ஹாஃப் அரிதிரு மருக ஸ்லாஷ் கடம்ப தொங்கர் ஸ்லாஷ் திருமார்பா, திருமார்பான்னு வரணும். ஆக்சுவலாக சேர்த்து பாடும்போது திருமார்பான்னு வரும். அலை குமு குமுவென ஸ்லாஷ் வெம்ப கண்டித் தெரிவேலா, கண்டித்து எரிவேலான்னு வரணும். பிரிக்கணும். பிரிக்கும்போது சேர்த்து பாடும்போது கண்டித் தெரிவேலா. அடுத்தது இதுவும் 2 டைம்ஸ். திரிபுர தகனமும் ஸ்லாஷ் வந்தி குஞ்சர் ஸ்லாஷ் குருநாதா 2 டைம்ஸ். ஜெய ஜெய ஹரஹர செந்திற்கந்த பெருமாளே, இதுவும் 2 டைம்ஸ். இது செகண்ட் ஹாஃப். இதில் சங்கதி எல்லாம் எங்கே வரும்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஏரோ மார்க்கு டவுன்வேர்டாக போட்டுக்கோங்க. அடுத்த லைன் அப்வர்ட் ஏரோ மார்க் கொஞ்சம் ஏற்றி வரும். இதே மாதிரி தான் மாறி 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 வரும். அந்த சங்கதி வந்து நான் பாடும்போது அந்த பாடிட்டு உடனே சொல்கிறேன். ஆதித்தாளம் நம்ம நிறையா போட்டிருக்கோம், இருந்தாலும் போட்டு காமிச்சு விட்றேன். 1 2 3 4 5 6 7 8. இப்போது ஒன்று ஒன்று ரெண்டு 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 தடவை பாடி காமிக்கிறேன். அதில் சங்கதியை சொல்லிடுறேன் முக்கியமாக. பரிமள கலப சுகந்த சந்த தனமானார் பாடுங்க. பரிமள கலப சுகந்த சந்த தனமானார்.
அது ரெண்டாவது சங்கதி பாடும்போது, இப்போ முதல் சங்கதி தான் நான் பாடி காமிச்சிருக்கேன். பரிமள களப சுகந்த சந்த தனமானார், அந்த தனமானார்ங்கிற இடத்துல சங்கதி வரும். நோட் பண்ணிக்கோங்க. திருப்பியும் பாடுறேன், நீங்கள் வாங்கி பாடுங்க. பரிமள களப சுகந்த சந்த தனமானார். முதல்ல தனமானார்னு பாடுவோம், ஃப்ளாட்டாக பாடுவோம். அடுத்த சங்கதி தனமானார். அடுத்தது படையம படையன அந்தி குங்க கடையாலே பாடுங்க. படையம படையன அந்தி குங்க கடையாலே. இப்போ அடுத்த சங்கதி இந்த படையம படையனங்கிற இடத்துல வரும். படையம படையன அந்தி குங்க கடையாலே பாடுங்க. படையம படையன அந்தி குங்க கடையாலே. அது ஏற்றணும். படையம ஃபஸ்ட்டு பாடும்போது படையம படையன ஃப்ளாட்டாக பாடுவோம், இறக்கி பாடுவோம். ரெண்டாவது சங்கதி படையம படையன அந்தி குங்க கடையாலே. அடுத்தது வரியளி நிறைமுரல் கொங்கு கங்கு குழலாலே பாடுங்கோ. வரியளி நிறைமுரல் கொங்கு கங்கு குழலாலே. ரெண்டு தடவை பாடணும் இல்லையா, இன்னொரு தடவை பாடுறேன். வரியளி நிறைமுரல் கொங்கு கங்கு குழலாலே. வரியளி நிறைமுரல் கொங்கு கங்கு குழலாலே. அடுத்தது மருகிடும் அருளனை இன்புற்றன்பூற்றருள்வாயே பாடுங்கோ. மருகிடும் அருளனை இன்புற்றன்பூற்றருள்வாயே. ரெண்டாவது சங்கதி மருகிடு இறக்கிடுங்க. மருகிடும் அருளனை இன்புற்றன்பூற்றருள்வாயே. அப்படியே மாடிப்படி ஏற மாதிரி கீழேருந்து பிச்சு ஏறிண்டே போகும். மருகிடும் அருளனை இன்புற்றன்பூற்றருள்வாயே. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு ஹாஃப் ஃபுல்லாக பாடி காமிக்கிறேன். ரெண்டு ரெண்டு தர, ஒரு ஒரு லைனையும் ரெண்டு ரெண்டு தர. பரிமள களப சுகந்த சந்த தனமானார். பரிமள களப சுகந்த தந்த தனமானார். படையம படையன அந்தி குங்க கடையாலே. படையம படையன அந்தி குங்க கடையாலே. வரியளி நிறைமுரல் கொங்கு கங்கு குழலாலே. வரியளி நிறைமுரல் கொங்கு கங்கூர் குழலாலே. மருகிடும் அருளன இன்புற்றன்பூற்றருள்வாயே. மருகிடும் அருளன இன்புற்றன்பூற்றருள்வாயே. இப்போ செகண்ட் ஹாஃப்.
இப்போ அடுத்தது ஹரிதிருமருக கடம்ப தொங்க திருமார்பா பாடுங்க. ஹரிதிருமருக கடம்ப தொங்க திருமார்பா, ரெண்டு வாட்டி பாடணும் இல்லையா? அடுத்த வாட்டி ஹரிதிருமருக கடம்ப தொங்க திருமார்பா, திருமார்பாங்கிற இடத்துல சங்கதி பாடுங்க. ஹரிதிருமருக கடம்ப தொங்கர் திருமார்பா, ஹரிதிருமருக கடம்ப தொங்க திருமார்பா, அலை குமு குமுவென வெம்ப கண்டி தெரிவேலா பாடுங்க. அலை குமு குமுவென வெம்ப கண்டி தெரிவேலா. இதில் சங்கதி, அலை குமுங்கிற இடத்துல சங்கதி. அலை குமு குமுவென வெம்ப கண்டி தெரிவேலா பாடுங்க. அலை குமு குமுவென வெம்ப கண்டி தெரிவேலா. அடுத்தது திரிபுர தகனரும் வந்தி குஞ்ச குருநாதா பாடுங்க. திரிபுர தகனரும் வந்தி குஞ்ச குருநாதா, ரெண்டு வாட்டி பாடணும் இல்லையா? அடுத்த செகண்ட் டைம் பாடுறேன். திரிபுர தகனரும் வந்தி குஞ்ச குருநாதா பாடுங்க. திரிபுர தகனரும் வந்தி குஞ்ச குருநாதா, ஜெய ஜெய ஹர ஹர செந்திற் கந்த பெருமாளே பாடுங்க. ஜெய ஜெய ஹர ஹர செந்திற் கந்த பெருமாளே. இது ஃபஸ்ட்டு சங்கதி. ரெண்டாவது சங்கதி ஜெய ஜெய, அந்த ஜெய ஜெயங்கிற இடத்துல இறக்கிடணும். ஜெய ஜெய ஹர ஹர செந்திற் கந்த பெருமாளே பாடுங்க. ஜெய ஜெய ஹர ஹர செந்திற் கந்த பெருமாளே. அண்டர்லைன் பண்ண வேண்டியது ஃபர்ஸ்ட் ஹாஃபில் மருகிடும் அருளனை இன்புற்று அன்புற்று அருள்வாயே. செகண்ட் ஹாஃபில் ஜெய ஜெய ஹர ஹர செந்திற் கந்த பெருமாளே. நான் சொல்ல மறந்துட்டேன், அதை கொஞ்சம் மார்க் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ எண்டிங் அண்டர்லைன் பண்ணுறதோடு முடிக்கிறோம் இல்லையா? அது மருகிடு மருளனை இன்புற்றன்புற்றருள்வாயே, ஜெய ஜெய ஹர ஹர செந்திற் கந்த பெருமாளே, ஜெய ஜெய ஹர ஹர செந்திற் கந்த பெருமாளே. இப்போ செகண்ட் ஹாஃப் முழுக்க பாடிடுறேன். அரிதிருமருக கடம்ப தொங்க திருமார்பா, அரிதிருமருக கடம்ப தொங்கர் திருமார்பா அலைகுமு குமுவென வெம்ப கண்டி தெரிவேலா அலைகுமு குமுவென வெம்ப கண்டி தெரிவேலா திரிபுர தகனரும் வந்தி குஞ்ச குருநாதா திரிபுர தகனரும் வந்தி குஞ்ச குருநாதா ஜெய ஜெய ஹர ஹர செந்திற் கந்த பெருமாளே ஜெய ஜெய ஹர ஹர செந்திற் கந்த பெருமாளே. இப்போ முடிக்கும்போது அந்த மருகிடு மருளனை ஏற்றி பாடிட்டு ஜெய ஜெய ஹர ஹர செந்திற்கந்த பெருமாளவே இறக்கி முடிக்கணும். அதாவது முதல்ல பாடும்போது மருகிடும் அருளனை இன்புற்றன்பூற்றருள்வாயே அப்படி பாடுவோம். முடிக்கும்போது மருகிடும் அருளனை இன்புற்றன்புற்றருள்வாயே ஜெய ஜெய ஹர ஹர செந்திற்கந்த பெருமாளே ஜெய ஜெய ஹர ஹர செந்திற்கந்த பெருமாளே அப்படி முடிக்கணும். அதை மட்டும் கொஞ்சம் நோட் பண்ணிட்டுருங்கோ. இந்த ஜெய ஜெய ஹரஹர செந்திற்கந்த பெருமாளே 2 டைம்ஸ் முடிக்கும்போதும் 2 டைம்ஸ் பாடணும். இப்போ நம்ம மொத்தமாக ஃபுல் திருப்புகழையும் பாடி காமிச்சு விட்றேன். பரிமள கள்ளப சுகந்த சந்த தனமானார் பரிமள களப சுகந்த சந்த தனமானார் படையம படையன அந்தி கொங்கட்கடையாலே படையம படையன அந்தி கொங்கட்கடையாலே வரியளி நிறைமுரல் கொங்கு கங்கு குழலாலே வரியளி நிறைமுரல் கொங்கு கங்கு குழலாலே மருகிடும் அருளனை இன்புற்றன்புற்றருள்வாயே மருகிடும் அருளனை இன்புற்றன்புற்றருள்வாயே அரிதிரு மருக கடம்ப தொங்கர் திருமார்பா அரிதிரு மருக கடம்ப தொங்கர் திருமார்பா அலை குமுகுமுவென வெம்ப கண்டி தெரிவேலா அலை குமுகுமுவென வெம்ப கண்டி தெரிவேலா திரிபுர தகனரும் வந்தி குஞ்ச குருநாதா திரிபுர தகனரும் வந்தி குஞ்ச குருநாதா ஜெய ஜெய ஹர ஹர செந்திற்கந்த பெருமாளே. ஜெய ஜெய ஹர ஹர செந்திற்கந்த பெருமாளே. மருகிடும் அருளன இன்புற்றன்புற்றருள்வாயே. ஜெய ஜெய ஹர ஹர செந்திற்கந்த பெருமாளே. ஜெய ஜெய ஹர ஹர செந்திற்கந்த பெருமாளே. திருச்செந்தூர் முருகனுக்கு அரகரோகரா. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், மே மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அக்ஷய திருதியை அன்னைக்கு ஸ்பெஷலாக லலிதாம்பிகை பேரில் நாமாவளி அப்லோட் பண்ணலான் இருக்கோம். இது வந்து பெங்களூர்லேருந்து ஒருத்தர் எனக்கு ரிக்வஸ்ட் பண்ணி கற்றுக் கொடுக்க சொன்னால், அதாவது அவள் அம்மா வந்து 1000 நாமாக்களுக்கும் 1000 நாமாவளி எழுதியிருக்கா. அதை வந்து எப்படியாவது யாராவது கற்றுக் கொடுக்கணுன்னாலாம், அது எங்கே போய் சேர்க்கணுன்னு அம்பாளுக்கே தெரியும்னாலாம் அவள் என்கிட்ட கேட்கவே நான் மறுக்க முடியல என்னால். ஸோ அடியேனால் முடிஞ்ச அளவுக்கு சொல்லி கொடுக்குறேன். அட்லீஸ்ட்டு இந்த மகாபெரிவா சொல்லியிருக்கா இல்லையா, முக்கியமான 7 நாமாவளி. ஸ்ரீ மாத்ரே நம, ஓம் ஸ்ரீ அன்னதாய நம, ஓம் ஸ்ரீ வசுதாய நம, ஓம் ஸ்ரீ சசாமர ரமாவாணி சவ்யதக்ஷண சேவிதாய நம, ஓம் ஸ்ரீ கடாட்ச கெங்கரீபூத கமலா கோட்டி சேவிதாய நம, ஓம் ஸ்ரீ சிவசக்தி ஐக்கிய ரூபிண்யே நம, ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயே நம. இந்த நாமாக்களுக்காவது நான் அடியேன் நாமாவளி சொல்லி கொடுக்கணும்னு அம்பாளை பிரார்த்தனை பண்ணுறேன். அடியேனுக்கும் அந்த பாக்கியத்தை கொடுத்து உங்கள் எல்லாருக்கும் அந்த பாக்கியத்தை கொடுக்கணும்னு அம்பாளை பிரார்த்தனை பண்ணுறேன். ஸோ அம்பாள் தான் நடத்தி வைக்கணும் இதை. எல்லோரும் ஆர்வமாக இருப்போம். அம்பாளுடைய பரிபூர்ண கடாட்சம் எல்லாருக்கும் கிடைக்கணும். அதிபராசக்திக்கு ஜெய்.